எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காரிய தடையை விலக்கி மன தைரியத்தை தந்து நம்மளுடைய வாழ்நாளில் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துமே நீக்குவதற்கு உரிய வழியை காட்டக்கூடிய தெய்வமாக ஆஞ்சநேயர் திகழ்கிறாரு. இந்த ஆஞ்சநேயருக்கு உகந்த கிழமையாக வியாழக்கிழமையும் சனிக்கிழமையும் திகழுதுங்க. இந்த சனிக்கிழமை நாட்களில் மெயினாக நீங்கள் என்னென்ன வழிபாடுகள் செஞ்சால் உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்துமே தீரும். அது மட்டும் இல்லாமல் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சென்றாலே பின்னாடி அந்த வாலை தொட்டு கும்பிடுவாங்க, அதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குறிப்பாக சனிக்கிழமைகளில் நம்ம ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யும் போது நவகிரகங்களில் ஏற்பட்ட தோஷங்கள் அனைத்துமே நீங்கி கஷ்டங்கள் விலகக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் நமக்கு உண்டாகுன்னு சொல்லலாங்க. அப்படி நம்மளுடைய கஷ்டங்களை தீர்ப்பதற்கு ஆஞ்சநேயர் எந்தெந்த முறையில் நம்ம வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பொதுவாகவே தெரிஞ்சுக்குங்க. பொதுவாகவே நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்துமே கரைந்து போக வேணும் அப்படின்னா ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாற்ற வேணும் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த வெண்ணெயை வாங்கி ஆஞ்சநேயரோட உடல் முழுவதுமே சாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சில பேர் வந்து அதற்கு வசதி இல்லை அப்படிங்கிறவங்க வெண்ணெயை ஆஞ்சநேயரின் வாயில மட்டும் வைப்பது போலவே வாங்கி தருவாங்க. அந்த அளவுக்கு கூட வருமானம் இல்லை, ஆனாலும் நான் அதிக அளவில் கஷ்டப்படுறேன் அப்படின்னு பல பேர் நினைக்கிறவங்க சனிக்கிழமைகள் தோறுமே ஆஞ்சநேயர் ஆலயத்திற்கு சென்று ஒரே ஒரு வெற்றிலை வெற்றிலையில் வெண்ணெயை வைத்து ஆஞ்சநேயருக்கு நெய்வேத்தியமாக சமர்ப்பித்து அவரை நீங்கள் வழிபாடு செய்வதன் மூலமும் வெண்ணெய் காப்பு சாற்றியதற்குரிய பலன் நம் உங்களுக்கு கிடைக்குன்னே சொல்லலாங்க. அதே மாதிரி உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்துமே தீரும். இந்த முறையில் நாம் வெற்றிலை மாலையும் சாற்றலாங்க. வெற்றிலையில் சிறிதளவு வெண்ணெயை தடவி அதை மாலையாக கட்டி ஆஞ்சநேயருக்கும் ச சமர்ப்பணம் செய்வதன் மூலம் நம்முடைய கஷ்டங்கள் அனைத்துமே தீருன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்படி வெற்றிலையில் வெண்ணெயை தடவி நூற்றி எட்டு வெற்றிலை என்ற எண்ணிக்கையில் ஆஞ்சநேயருக்கு நூற்றி எட்டு போற்றிகள் சொல்லி அந்த வெற்றிலையால் அர்ச்சனை செய்வதாலும் நமக்கு பல நன்மைகள் கிடைக்குன்னே சொல்லலாங்க. இந்த முறைகளில் ஏதாவது ஒரு முறையை ஒன்பது மாதங்கள் தொடர்ச்சியாக நம்ம ஆஞ்சநேயரின் ஆலயத்திற்கு சென்று ஒன்பது முறை ஆஞ்சநேயரை வலம் வருவதன் மூலம் ஆஞ்சநேயரோட அருளால் நமக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துமே தீருன்னே சொல்லலாங்க. கலியுகத்தில் இன்றளவுமே வாழ்ந்து கொண்டிருக்கிற தெய்வமாகவும் ஆஞ்சநேயர் திகழ்கிறாருங்க. எந்த ஒரு தெய்வத்திற்குமே இல்லாத ஒரு சிறப்பு இந்த தெய்வத்திற்கு இருக்கிறது என்றால் அது ஆஞ்சநேயர் தாங்க. ஆஞ்சநேயரோட பெயரை சொன்னாலே ராம என்ற இரண்டு எழுத்து மந்திரத்தை மட்டுமே சொன்னாலே ஆஞ்சநேயரோட அருள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது பரிபூரணமாகவே நம்பப்படுதுன்னே சொல்லலாங்க. இந்த ஆஞ்சநேயர் வழிபாட்டை இந்த மாதத்தில் செய்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கை மேலும் சிறப்பாகவே மாறுன்னே சொல்லலாம். அதே மாதிரி காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து சுத்தமாக குளித்து முடித்து கொள்ளுங்க.
எந்த வேண்டுதல் நிறைவேற வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த வேண்டுதலை முன்வைத்து இந்த வழிபாட்டை ஒன்பது நாட்களும் நீங்கள் மேற்கொள்கிறது சிறப்புன்னே சொல்லலாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரோட படத்தை சுத்தம் செஞ்சு அவருக்கு சந்தனம் குங்குமம் வைத்துக்கோங்க. கிளியாத நல்ல வெற்றிலையாக ஒன்பது வெற்றிலைகளை நீங்கள் வாங்கிக்கோங்க. அதை சுத்தம் செய்து ஈரம் இல்லாமல் துடைத்து கொள்ளுங்க. மஞ்சள் அல்லது சந்தனத்தை பன்னீர் ஊற்றி குளித்து ஒரு குச்சியால் ராமா என்ற ஒரு மந்திர வெற்றிலையையும் எழுத வேணுங்க. இப்படி எழுதிய வெற்றிலை முற்றிலுமே காய்ந்த பிறகு நூலை வைத்து பூ கட்டுவது போல இந்த வெற்றிலை மாலையை கட்டிக்கொள்ளுங்க. இந்த மாலையை ஆஞ்சநேயரின் படத்திற்கு சாற்ற வேண்டுங்க. பிறகு ஆஞ்சநேயருக்கு ஒரு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க. தங்களால் முடிந்த ஏதாவது ஒரு பிரசாதத்தை நெய்வேத்தியமாக வைத்து கொள்ளுங்க. அதே மாதிரி ஆஞ்சநேயரோட மந்திரத்தை ஓம் ஹைம் பிரீம் ஹனுமதே ஸ்ரீராம துதாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை இந்த முறையில் தினமுமே தொடர்ச்சியாக ஒன்பது நாட்கள் நீங்கள் வழிபட வேணுங்க. தினமுமே வெற்றிலை மாலை சாற்ற இயலாதவங்க முதல் நாளும் ஒன்பதாவது நாளும் மட்டும் சாற்றினா கூட போதுங்க. ஆனாலும் இந்த மந்திரத்தை ஒன்பது நாட்களுமே நீங்கள் தொடர்ச்சியாக சொல்லி உங்களுடைய வேண்டுதலை ஆஞ்சநேயரிடம் முன் வைக்கிறது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை தருன்னே சொல்லலாங்க. அதே மாதிரி கண் திருஷ்டி நீக்கும் விபூதி பரிகாரம் இந்த முறையில் முழு மனதோடு வழிபாடு செய்து உங்களுடைய வேண்டுதலை முன்வைக்கும் பொழுது ஆஞ்சநேயர் உங்களுடைய வழிபாட்டை முழு மனதோடு ஏற்று வேண்டுதலை நிறைவேற்றுவார் என்ற தகவலையும் சொல்லிக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நாட்களில் நீங்கள் கோயிலுக்கு சென்று வழிபட்டாலும் மேலும் சிறப்பாகவே இருக்குங்க. குறிப்பாக சனிக்கிழமை நாளில் ஆஞ்சநேயருக்கு நீங்கள் போயிட்டு வாங்க, உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாகவே மாறுன்னே சொல்லலாங்க. அதே மாதிரி திருமண தடை இருக்கிறவங்க முக்கியமாக கோயிலுக்கு போய் வெற்றிலை மாலை வாங்கி சாற்றி வாங்க, நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வாங்க. உங்களுடைய வாழ்வில் சிறப்பான ஒரு பலன் உங்களுக்கு அமையுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் உடல் மற்றும் மனம் வலிமையை பெருக்க நினைக்கிறவங்க இந்த ஆஞ்சநேயரை வழிபடலாங்க. ஆஞ்சநேயரை எல்லா நாட்கள்லையுமே நீங்கள் வழிபடலாங்க. ஆனாலுமே சனிக்கிழமை வழிபடுறதுனால உங்களுடைய தோஷங்கள் அனைத்துமே நீங்கன்னு சொல்லப்படுதுங்க. அதே மாதிரி பொன் நிறையுடையவள் என்ற பொருளும் அவருக்கு இருக்குன்னே சொல்லலாங்க. ஆஞ்சநேயர் அப்படின்னா பளிங்கு போல களங்கமற்ற மனம் கொண்டவன் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அஞ்சனை மைந்தன் குண்டலங்களால் ஒளிவிடும் முகத்தை உடையவன், கரங்கூப்பி வணங்கி கொண்டு இருப்பவன் என்ற பொருள்களும் இவங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாங்க. ஆஞ்சநேயரை வழிபட்டால் மக்கள் பேரு, புகழ், கல்வி, செல்வம் போன்றவற்றை பெறலாங்க. ஆஞ்சநேயரை மனதில் நினைக்கிறவங்க இந்த பிறவியில் சர்வ காரிய சித்தி பெற்று ஆ ஆரோக்கியத்துடன் வாழக்கூடிய அன்பர்கள்னே சொல்லலாங்க. மறுபிறவியில் ராமன் அருளால் முக்தியும் அவருக்கு கிடைக்கும்னு சொல்லலாம். உடல் மற்றும் மன வலிமையை பெருக்க நினைக்கிறவங்க இந்த ஆஞ்சநேயரை நீங்கள் வழிபடுறது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன் கொடுக்குன்னு சொல்லலாங்க.
ஆஞ்சநேயரின் வாளுக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் சந்தனம் குங்குமம் வைத்து வழிபட்டு வந்தால் பல நன்மைகள் உங்களுக்கு கிடைக்குன்னே சொல்லலாங்க. ஆஞ்சநேயர் வாளில் நவகிரகங்கள் இருப்பதாக ஒரு ஐதீகமும் சொல்லப்படுதுங்க. படிப்பில் மந்தமான குழந்தைகளை ஸ்ரீராம ஜெயம் நூற்றி எட்டு முறை அல்லது ஆயிரத்தி எட்டு முறை எழுத வைக்கிறது சிறப்பான ஒரு பலன் கொடுக்குன்னே சொல்லலாங்க. அதை மாலையாக கோர்த்து ஆஞ்சநேயருக்கு அணிவித்தால் அந்த குழந்தைகளுக்கு படிப்பில் ரொம்பவும் ஆர்வம் அதிகரிக்குன்னு சொல்லலாம். ராம் ராம் என்ற ராமநாமத்தை தியாகராஜ சுவாமிகள் தொண்ணூற்றி ஆறு கோடி தடவை ஜெபித்து ஸ்ரீராமர் தனிஸ் தரிசனம் பெற்றாருன்னு சொல்லப்படுதுங்க. தமிழ்நாடு மற்றும் கேரளாவில் மட்டும் ஆஞ்சநேயர் ஜெயந்தியை மார்கழி மாதம் மூல நட்சத்திரமும் அமாவாசையும் சேர்ந்து வரும் நாளில் கொண்டாடப்படுறாங்க. மார்கழியில் மூல நட்சத்திரமும் அமாவாசையும் சேர்ந்து வராவிட்டால் அமாவாசையில் ஆஞ்சநேயர் வழிபாடு ஜெயந்தியை வழி கொண்டாடுறாங்க. ஆனாலும் கூட வட மாநிலங்களில் ஆஞ்சநேயர் ஜெயந்தி வைகாசி மாதத்தில் வளர்ப்பிறையில் வரும் தசமி திதி அன்னைக்கு கொண்டாடப்படுறாங்க. ஆஞ்சநேயருக்கு நைஷ்டிக பிரம்மசாரி என்ற ஒரு பெயரும் இருக்குங்க. அவர் பிரம்மச்சாரி என்றால் கூட பெண்களும் அவரை வழிபடலாம். ஆஞ்சநேயருக்கு சிறிய திருவடி என்ற சிறப்பு பெயரும் இருக்குன்னே சொல்லலாங்க. பெரிய திருவடி கருடன். சித்திரையில் ஸ்ரீ ராம நவமி தினத்திலும் மாதந்தோறுமே வரும் கேட்டை நட்சத்திரத்திலும் ஆஞ்சநேயரை நம்ம வழிபடுறது சிறப்பான ஒரு பலன் கொடுக்குன்னு சொல்லலாங்க. தம் ஒவ்வொரு தமிழ் மாதத்தின் முதல் ஞாயிற்றுக்கிழமையிலும் ஆஞ்சநேயரை நீங்கள் வழிபடலாங்க. ராகவேந்திர சுவாமிகள் பிருந்தாவன் பிரவேசம் செய்வதற்கு முன்பு பஞ்சமுகில் ஆஞ்சநேயரை தியானித்தார் என்றும் வரலாறு சொல்லப்படுகிறது. ஆஞ்சநேயர் கடலை கடந்து இலங்கையில் தீயை மீட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. போர்க்களத்தில் சுருண்டு விழுந்த லட்சுமணன் உள்ளிட்டவங்களுக்கு மூலிகை உள்ள மலையை தூக்கி வந்து மூலிகையால் அவர்களை குணப்படுத்தியதாகவும் சொல்லப்படுகிறதுங்க. என்று அவர் செய்த சேவைகள் அனைத்துமே வெற்றியானதாகவும் சொல்லப்படுது. அதே போல் ஆஞ்சநேயரை வழிபடுறவங்களுக்கு அனைத்து காரியங்களுமே ஆஞ்சநேயர் வெற்றியை கொடுப்பாருன்னே சொல்லலாம். ஆஞ்சநேயரை எல்லா நாட்களையுமே நாம் வழிபடலாங்க. ஆஞ்சநேயரோட படத்தையும் ராமர் பட்டாபிஷேக படத்தையும் வீட்டின் பூஜை அறையில் வைத்து கொள்ளலாம். அதே மாதிரி வீட்டு வாசலில் சில பேர் வாஸ்து கணபதி படத்தை வைத்திருப்பாங்க. ஆனால் வீட்டு வாசலில் ஆஞ்சநேயர் படத்தை வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஆஞ்சநேயர் ஒரு சக்தி வாய்ந்த கடவுளுங்க. அவர் பக்தர்களோட வேண்டுதல்களை நிறைவேற்றுகிறாருன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் வால் ஆஞ்சநேயரின் பலம் மற்றும் ஆற்றலோட ஒரு அடையாளமாக சொல்லப்படுதுங்க. இதனால தான் சந்தனம் மற்றும் குங்குமம் போன்ற புனித பொருட்கள் ஆஞ்சநேயரை வழிபடும் போது பயன்படுத்தப்படுறாங்க. வழக்கமான வழிபாடுகளுடன் ஆஞ்சநேயரின் வால் பகுதியில் வர்ணம் பூசி வணங்குவது அவங்களோட அருளை பெறவும் வாழ்க்கையில் நல்ல ஒரு பலன்களை பெறவும்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் உளுந்தினால் வடை செய்து மாலையாக்கி பாம்பின் உடலை போல அனுமனுக்கு சாற்றப்படுறாங்கன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்படி செய்யறதுனால நம்மளுடைய வாழ்க்கை சிறப்பாகவே மாறுன்னு சொல்லலாங்க.
எனவே இந்த சனிக்கிழமைகளில் நீங்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு செஞ்சு ஆஞ்சநேயரோட அருளை பெற வாழ்த்துக்கள்ங்க. உங்களுக்கு இந்த மாதிரி தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. உங்களுக்கு ஆஞ்சநேயர் பிடிக்கும் அப்படின்னா ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் அப்படிங்கிறத மந்திரத்தை கர மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. All views, thank you.